ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம் தான். புள்ளாய் ஏனமுமாய் புகந்து என்னை உள்ளங்கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர்தருமால் உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர் தருமால் உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. நறையூர் நின்ற நம்பியோ அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். நம்பி நறையூர் நின்ற நம்பியோ அப்படின்னு பெருமாள்கிட்ட பேசுகிறார். புள்ளாய் ஏனனும் ஏலம் ஏனமுமாய் புகுந்து. புள்ளாய்ன்னு ஹம்சாவதாரத்தை சொல்கிறார். வேதத்தை கொடுத்த ஹம்சமாகவும் ஏனமுமாய் உலகத்தை கிடந்த வராக அவதாரம் எடுத்தபோது அந்த உருவத்தோடு அந்த நினப்பில் என் நான் இருந்தேனா என்னுள் புகுந்து என்னை உள்ளங்கொண்ட கள்வா, என்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட கள்வா. கள்வாக்கு விசேஷமாக அர்த்தம் எழுதியிருக்கா இந்த இடத்துல. கள்வா ஏன் அப்படி பிரியமாக கள்வான்னு கூப்பிடுறான்னா, நாம் எதிர்பார்க்காத செயல்களையும் செய்வான், எதிர்பார்க்காத நல்ல செயல்களை செய்வான் முக்கியமாக. அதனால தான் பெருமாளை கள்வன்னு கூப்பிடுறாருன்னு எழுதியிருக்கா. என்னை உள்ளம் கொண்ட கள்வா என்றாலும் அப்படி சொன்ன உடனே என் கண்கள் நீர்கள் சோறு தரும், என் கண்ணிலேருந்து நீர்கள் வரும். ஆள் ஆச்சரியம், அதான் அர்த்தம். புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளங்கொண்ட கள்வா என்றாலும் என் கண்கள் நீர்கள் சோறு தருமால். என்னை உள்ளம் கொண்ட கள்வா அப்படின்னா இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. என்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட கள்வா இப்படின்னு நான் சொன்ன அப்புறம் என் கண்களிலிருந்து நீர் ததும்பும். உள்ளே நின்றுருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால். நீ உள்ளே போயிருக்க, மஞ்சுக்குள்ளே இருக்க, என் நெஞ்சம் என்ன பண்ணும்? நின்று உருகி உன்னை உள்ளியக்கால், உன்னை நினைத்தவுடன். அது கள்வா என்றாலும் வாய் சொல்கிறது, நெஞ்சம் நினைக்கிறது. உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால், உள்ளியக்கால் உன்னை பற்றி சிந்தித்தால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ.
உன்னை தவிர வேறு எதுக்கும் நான் ஆசைப்பட மாட்டேன், வேறு எவரையும் போய் சேரமாட்டேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நல் நல்லேன் ஆசைப்படுதல், சேருவதற்கு பிரியப்படுதல் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். தான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்ட கள்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோறு தருமால் உள்ளே நின்றுருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ரெண்டாவது வரியில் என் கண்கள் நீர்கள் சோறு தருமால் அப்படின்னு எழுதியிருக்கார் ஆழ்வார். இங்கே கண்கள் நீர் சோறு தருமால் இருக்குது. அந்த கரெக்ஷனை பார்த்துக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.